தூத்துக்குடியில் முன்னூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தை நான்கு நிமிடங்களில் கடந்து இரண்டு வயது பதினோரு மாத சிறுவன் ரிசான் உலகச் சாதனை. நோபல் உலகச் சாதனை புத்தகம் சார்பில் சிறுவனுக்கு சான்றிதழ் பதக்கம் வழங்கி கௌரவிப்பு. தூத்துக்குடி முத்தம்மாள் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் சைலேஷ்குமார். இவரது மனைவி சுப்புராஜ். இவர்களது மூன்று வயது சிறுவன் ரிசியான். குழந்தையான ரிசியான் சிறு வயது முதலே துடிப்பாக விளையாட்டில் ஆர்வமாக இருப்பது பெற்றோர்களுக்கு தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து சிறுவன் ரிசியானுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நீச்சல் பயிற்சி அளித்த பெற்றோர் கடந்த மூன்று மாதங்களாக பயிற்சியாளர் மூலம் ஓட்டப்பயிற்சி அளித்துள்ளனர். இதில் சிறுவன் ரிசான் சிறந்து விளங்கியதை தொடர்ந்து ரிசானுக்கு உடற்பயிற்சியில் ஓட்டப்பயிற்சியில் ஆர்வத்தையும் தூண்டும் வகையில் உலகச் சாதனை படைக்க முடிவு செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கடந்த ஐந்தாம் தேதி இரண்டு வயது பதினோரு மாதமான சிறுவன் ரிசான் நோபல் உலகச் சாதனை புத்தகத்தில் இடம் பெறுவதற்காக முன்னூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தை நான்கு நிமிடங்களில் கடந்து நோபல் உலகச் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார். இதனையடுத்து சாதனை படைத்த சிறுவன் ரிசானின் உலகச் சாதனை கௌரவிக்கும் வகையில் இன்று அவரது மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு நோபல் உலகச் சாதனை புத்தகம் சார்பில் சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறுவன் ரிசானை பாராட்டினர்.
வணக்கம், என் பேர் சைலேஷ், என் ஒய்ஃப் சுப்ரஜா. இன்னைக்கு என் பையன் என்எஸ் ரிஷான் பார்த்தீங்கன்னா three fifty metres four four மினிட்ஸில் வந்து ரன் பண்ணி இந்த வேர்ல்டு ரெக்கார்டை டூ இயர்ஸ் லெவன் மந்த்ஸில் இதுக்கு முன்னாடி யாருமே அச்சீவ் பண்ணதில்ல, முத முறையாக பண்ணியிருக்காரு. ஸோ இதோட இதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா கேம்ஸ் வில்லேஜ் அகாடமி தான். ஸோ இங்கே முத முறை இவனுக்கு வந்து ஸ்விம்மிங் சேர்க்கலாம், ஸ்விம்மிங் ட்ரெயின் கொடுக்கலாம் அப்படின்னு வரும்போது லக்ஷ்மண் மாஸ்டர் வந்து அவ இவனோட பொட்டன்ஷியலை பார்த்துட்டு இவனுக்கு வந்து ரன்னிங் கொடுக்கலாம், இவன் பண்ண முடியும், இவனுக்கு நிறைய பொட்டன்ஷியல் இருக்குது அப்படின்றத சொன்னார். ஸோ அது வந்து நம்ம விளையாட்டுத்தனமாக தான் ஆரம்பித்தோம். ஸோ விளையாட்டுத்தனமாக ஆரம்பித்து இது ஃபோ அவனை ஃபோக்கஸ் பண்ண வச்சு இன்றைக்கி த்ரீ ஃபிஃப்டி மீட்டர்ஸ் ரன் பண்ணி அவன் இந்த ரெக்கார்டை அச்சீவ் பண்ணியிருக்கான். இதோட மெயின் ரீசன் என்னென்னா இவனோட ஸ்டெமினா அண்டு மென்டல் ஃபோக்கஸ் தான். அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து எந்த ஜங்க்ஸ் ஃபுட்ஸ் பெருசாக சாப்பிட்றது இல்லை. ஸோ வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி தான் ஹெல்த்தியாக சாப்பிட்றது. ப்ளஸ் இவனுக்கு மொபைல் ஃபோன் அண்டு டிவி அப்படின்ற ஒரு டிஸ்ட்ராக்ஷனே கிடையாது. வீட்டில் மொபைல் ஃபோன் அப்படின்றது தாத்தா பாட்டிகிட்ட பேசுகிறதுக்கு மட்டும்தான், வீடியோ கால் பண்ணுறதுக்கு மட்டும்தான். ஸோ இது மூலியமாக நான் எல்லாத்துக்கும் எல்லா பேரண்ட்ஸுக்கும் ரிக்வஸ்ட் பண்ணுறது, உங்களோட குழந்தைங்களுக்கு பெருசாக மொபைல் அண்டு டிவி கொடுத்துட்டு டிஸ்ட்ராக்ட் பண்ணாதீங்க. நீங்களும் அவங்களோட விளாடுங்க, அவங்கள ஃபோக்கஸ் பண்ண வைங்க. ஸோ அவங்களும் இந்த மாதிரி நிறையா ரெக்கார்ட்ஸை அச்சீவ் பண்ணலாம். Thank you.
ரிஷான் என்எஸ் இன்னைக்கு வந்துட்டு த்ரீ ஃபிஃப்டி மீட்டர்ஸ் ஃபோர் மினிட்ஸ்ல ரன் பண்ணி நோபல் ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். என் பேர் சுப்ரஜா, என் ஹஸ்பண்ட் பேர் சைலேஷ்குமார். நாங்கள் தூத்துக்குடியில் இருக்கிறோம். கேம்ஸ் will அகாடமியில் வந்துட்டு ஸ்விம்மிங் கோச்சிங் கொடுக்கறதுக்காண்டி வந்தோம். ஆஹ் லக்ஷ்மண் மாஸ்டர் வந்துட்டு இங்கே அவனோட பொட்டன்ஷியல் பார்த்துட்டு ஆக்டிவாக இருக்கான், ஸோ ரன்னிங் வந்துட்டு ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் வந்துட்டு ட்ரை பண்ண வச்சோம். அவன் அதுவே ரொம்ப ஈஸியாக வந்துட்டு பண்ணிட்டாரு. பெருசாக கோச்சிங்லாம் எதுவுமே பண்ணல. ஜஸ்ட் அவர் கைப்பிடிச்சு ஃபோக்கஸ் ஃபோக்கஸ்ன்னு சொல்லும்போது அவன் பாட்டு ஓடி வந்துட்டான். ஸோ அதுலேயே வந்துட்டு சரி இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட்லேருந்து டூ ஹண்ட்ரட் ஆச்சு, த்ரீ ஹண்ட்ரட் ஆச்சு. அடுத்து ஃபுல் ரவுண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக த்ரீ ஃபிஃப்டி மீட்டர்ஸுமே வந்துட்டு ஃபோர் மினிட்ஸில் வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணான். ஸோ அதை நம்ம நோபல் ரெக்கார்டு இன்னைக்கு வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு. ஸோ டோட்டல் வேர்ல்டுலேயே வந்துட்டு தம்பி மட்டும்தான் வந்துட்டு டூ இயர்ஸ் லெவன் மந்த்ஸ்ல வந்துட்டு இந்த ரெக்கார்ட் வந்துட்டு அச்சீவ் பண்ணியிருக்கான். அவனுக்கு மெயினாக நம்ம வந்துட்டு எந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லையுமே அவனை வந்துட்டு இன்வால்வ் பண்றது இல்லை. ஃபோன், டிவி எதுவுமே வந்துட்டு அவன் கையில நம்ம கொடுக்கறது இல்லை. ஃபோன் பார்த்தாலுமே ஆஹ் நம்ம பேரண்ட்ஸ்கிட்ட வந்துட்டு வீடியோ கால் மட்டும்தான் பண்ணுவான், வேற எதுவுமே பேசுறது இல்லை. அவன் மெயின்லி ஹெல்த்தி ஃபுட்ஸ் மட்டும்தான் கன்சியூம் பண்ணுவான். நம்மளோட அகாடமி தான் இதுக்கான மெயின் ரீசனே. அவனுக்கு மார்னிங் ஸ்விம்மிங் அண்ட் ஈவினிங் வந்துட்டு ரன்னிங் ட்ரைனிங் வந்துட்டு இங்கே ஃபுல் சப்போர்ட் நமக்கு. இவன் யங்கா இருக்கனால ஃபுல் சப்போர்ட் வந்துட்டு அகாடமி நமக்கு பண்ணாங்க. கேம்ஸ் will அகாடமிக்கு ரொம்ப ரொம்ப thanks. Lakshmanan கோச்சுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
இந்த ஃபுட் ஹேபிட்டை பற்றி சொல்லுங்கள்.
அடுத்து ஃபியூச்சரில் அடுத்து வேறு ஏதாவது இது பண்ணுறது?
அடுத்து என்ன பண்ண போறோம்? அடுத்த லட்சியம்?
அடுத்த ரெக்கார்ட் கண்டிப்பா ஸ்விம்மிங்ல தான் இருக்கும்.
ம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.